ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடுங்க. கிறிஸ்தவர்களுக்கு பிசாசு பிடிக்குமா? பிசாசை வந்து கிறிஸ்தவர்கள் பிடிப்பாங்களா? அது கரெக்டான ஆன்சர் தான். கிறிஸ்தவர்களுக்கு பிசாசு பிடிக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா, உள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் அப்படின்னா நம்முடைய நம்முடைய சரீரமே என்ன? தேவனுடைய ஆலயம். பரிசுத்த ஆவியானவர் தங்குறது. அங்கே ஒரே சேர் தான் இருக்கும். ஒருத்தர் சேர் மேலே இன்னொருத்தர் உட்கார முடியாது. காரில் வந்து இடம் பத்தலைன்னா என் மடியில் உக்காந்துக்க, உன் மடியில் உட்காந்துக்க, ட்ரெயின்லலாம் உட்கார மாதிரிலாம் உட்கார முடியாது. இருந்தால் உங்கள் இருதயத்திலே பரிசுத்த ஆவியானவர் இருக்கணும். இல்லை என்றால் அது காலியாக இருந்தால் அவன் என்ன பண்ணுவான்? இன்னொரு ஏழு பேரை கூட்டின்னு வந்துருவான். ஆகையினால நம்முடைய இருதயத்தை சுத்தமாக வச்சுக் கொள்ளுங்கள். ஸோ பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வாசம் பண்ணுகிற கிறிஸ்துவனை வந்து பிசாசுகள் பிடிக்காது. ஸோ பொசஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. Christians never possessed with Satan, but Christians are influenced by, tempted by Satan. பாஸ்டர்கள் கூட, பெரிய ஊழியர் கூட இந்த சாத்தானுடைய சோதனை இருக்கும் நமக்கு. சாத்தானுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். இன்ஃப்ளூயன்ஸ் என்ன? சோதித்துக்கிட்டே இருப்பான். திடீர்னு அந்த பாவத்தில் விழுந்து விடுவோம். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டான் அவன் நம்மளை. யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு துரோகம் பண்ணுவாங்க, நல்ல கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் அவர் பண்ணுற துரோகம் வந்து சமாளிக்க முடியாமல் நம்ம திட்ட ஆரம்பிச்சிருவோம், சபிக்க ஆரம்பிச்சிருவோம். அவர்கள் போகிற வழியில தடைக்கல்ல ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிச்சிருவோம். அவங்களுக்கு நஷ்டம் வரும்படி ஏதாவது செய்துருவோம் பாருங்க. அது யார் பண்றது? அவன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டான். ஆனால் பிசாசு பிடிக்கல. நல்லா கவனிங்க, பிசாசு கிறிஸ்தவர்களை பிடிக்காது. ஏன்? உள்ள ஆவியானவர் இருக்கிறாரு. ஆனா பிசாசு கிறிஸ்தவர்களை சோதிக்கும். அதனால்தான் இயேசுவையே சோதிச்சது. சோதித்தானே இல்லையா அவன்? நாற்பது நாட்கள் முடியும். So tempting is not a sin. சோதிக்கப்படுவது பாவம் இல்லை. அதன் சோதனையில் விழுந்து விடுவது பாவம். உடனே எழுந்தும் விட வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனை வரும்.